ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, jio தரப்புலேருந்து ஒரு முக்கியமான news வந்திருக்குது. அதாவது இப்போ jio வந்து ஏற்கனவே செப்டம்பர் 20 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது jio ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக செப்டம்பர் மாதமோ அக்டோபர் மாதமோ எல்லா வாடிக்கையாளருக்கும் தினமும் 2 GB வீதம் 4 நாளைக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மொத்தம் 16 GB கிடைச்சது. ஃபர்ஸ்ட் மாசத்துல 8 GB கொடுத்தாங்க செப்டம்பர் மாதம். அதுக்கடுத்து அக்டோபர் மாதம் வந்து 8 GB கொடுத்தாங்க. எல்லா jio வாடிக்கையாளருக்கும் வந்து ஃப்ரீயாக கிடைச்சிச்சு. ஸோ அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு 8 GB பார்த்தீங்கன்னா எல்லா வாடிக்கையாளருக்கும் மறுபடியும் வந்து கொடுத்துருக்காங்க. செலிப்ரேஷன் Offer தான். ஸோ எல்லா வாடிக்கையாளருக்கும் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய jio ஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து செக் பண்ணேன், நேற்றுக்கே ஆட் ஆயிருச்சு. ஸோ நான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மை பிளானில் நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், மை பிளானில் செக் பண்ணனா கீழே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பேக் அப்படின்னு சொல்லி எனக்கு எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி எக்ஸ்பைரி ஆகுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 GB கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு நேற்றுக்கு டேட்டே ஆட் ஆயிருச்சு. அதாவது 26, 27, 28, 29 மொத்தம் 4 நாளைக்கு வந்து 2 GB 4 நாளைக்கு வந்து கிடைக்குது. ஸோ தினமும் 2 GB வீதம்னா 4 நாளைக்கு மொத்தம் 8 GB கிடைக்குது. எனக்கு வந்து ஆட் ஆயிருச்சு. ஸோ இதே போல் உங்களுக்கும் கண்டிப்பாக ஆட் ஆகும். நீங்கள் jio சிம் வச்சிருக்கீங்க, நீங்கள் jio யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய jio ஆப்பில் my plan அப்படிங்கிற இதில் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் செலிப்ரேஷன் பேக் ஆட் ஆயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஆட் ஆகலை அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஏன்னா எல்லா jio வாடிக்கையாளருக்கும் இந்த 8 GB இலவசமாக கிடைக்கும் அப்படிங்கிறது jio தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பாருங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செலிப்ரேஷன் பேக் வந்து ஆட் ஆயிருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒன்றர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.